அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று முதல் அடுத்த 2 நாட்களுக்கு விடாமல் கொட்டித்திருக்கும் கனமழை. சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த 2 நாட்களுக்கு மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்களை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும், நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு கடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதமான மழையும் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு பிறகு பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை, குறிப்பாக இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 22 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை காலை முதல் மாலை வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் ஜனவரி மாதம் இறுதி வரை குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் முதல் தமிழகத்தில் மழையின் தாக்கம் இருக்காது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மற்ற மாவட்டங்களுக்கு சாரல் மழையே தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை எப்போது வேண்டுமானாலும் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இன்றைய நாட்கள் வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக இருக்காது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.